ஏ சுபத்ரா, நீ எதுக்கு இப்படி பண்ண? உனக்கு கோழி இப்ப வேற வீட்டுக்கு போனா அவங்க இதே போல பண்ண நீ விடுவியா சுபத்ரா? விட்டு வைப்பியா?
இவளுக்கு வாயை கண்டாலே இவள கோழி யாருமே பிடிக்க மாட்டாங்களே, அவ்வளவு பயந்து போயில இருக்கிறாங்க இவள கண்டு. உனக்கு நான் ஒரு இலக்காரமா போயிட்டு அப்படிதானே? இதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய கோழி காணாம போச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நீ தான் இருந்து ஒரு கோழி பிடிச்சு அறுத்த, அப்பவே நான் வந்து உன்கிட்ட சத்தம் போட்டு போனேன். திரும்பவும் பழையபடி நீ என்ன தொடங்கியிருக்க. சரி நளினி, நடந்தது நடந்து போச்சு. அவகிட்ட கோழிக்கு எவ்வளவு காசுன்னு கேளு, கேட்டு வாங்கு.
எதுக்கு சுமதி அக்கா நான் காசு கொடுக்கணும்க்கா? அவரவர் கோழி அவரவர் வீட்டுக்குள்ள போட்டு வளர்க்க வேண்டியதானே, எதுக்கு அடுத்த வீட்டுக்கு விடுறாங்க? கோழி இங்க வந்து கக்கா எல்லாம் வைக்கணும், அதை விரட்டின பிறகு போகல, அதான் நான் பிடிச்சி அறுத்தேன்.
என்ன சுபத்ராக்கா, அடுத்த வீட்டுல உள்ள கோழியை பிடிச்சு அறுத்து தின்ன போதாது, காசு கேட்டா கொடுக்க முடியாது உங்களுக்கு? ஒழுங்கு மரியாதை காசை கொடுங்க.
ஏய் சிட்டு, உனக்கு எனக்கு எந்த பேச்சும் இல்ல, உனக்கு வேலையை பார்த்துட்டு போ முதல்ல.
என்னோட பேச எல்லாம் செய்ய வேண்டாம், கோழிக்குள்ள காசை முதல்ல கொடுங்க. தின்ன தெரியுதுல, புடிச்சு அறுக்க தெரியுதுல, எதுக்கு அடுத்த வீட்டுல உள்ள கோழியை பிடிச்சு அறுக்கீங்க? தின்னக்கு முன்னாடி யோசிக்கணும்.
இவ எல்லாம் காசு கொடுத்து எங்க வாங்குவா? காசு கொடுத்து வாங்க கஷ்டம் தானே. அடுத்த வீட்டுல உள்ள கோழியை பிடிச்சு அறுத்து தின்னிருக்கியா? நளினி, கோழிக்கு எவ்வளவு காசுன்னு கேளு நளினி. அக்கா, கோழி பெரிய கோழி அக்கா, எனக்கு கோழிக்கு 600 ரூபாய் தரணும், இப்பவே தர சொல்லுங்க. சுபத்ரா, நளினி தான் கேட்கல இல்ல, கோழிக்கு 600 ரூபாய் கொடு.
நீங்க எல்லாரும் என்ன தலைகீழ நின்னால நான் கோழிக்கு காசு தர மாட்டேன். என்ன சுபத்ரா, எல்லாரும் மரியாதை தானே கேக்குறாங்க, கோழிக்குள்ள காசு கொடுன்னு. கோழிக்குள்ள காசு கொடுத்தா முடிஞ்சில்ல, நீ கோழி கலாண்டது போலே இல்ல இல்ல. அதானே பார்த்தேன், இன்னும் நீ கிளாஸ் எடுக்கலன்னு. கிளாஸ் எடுக்க வந்துட்டேல.
அக்கா, இதையெல்லாம் திருத்தவே முடியாது. காசு கொடுன்னு சொன்னா காசு தருதா பாத்தீங்களா? அப்ப காசு கொடுத்து வாங்கக்க அவ்வளவு கஷ்டம். அடுத்த வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு கோழிகளை வளைக்கிறது, ஆகாரம் போட்டு, இதே ஆகாரம் போட்டு அவங்க வளர்ப்பாங்க, இவங்களுக்கு எந்த அழகா கோழியை பிடிச்சு அறுத்து தின்னணும்.
சரி சுபத்ரா, பிரச்சனை ஒண்ணும் இல்ல. நீ கோழிக்கு இப்ப காசு தர வேண்டாம். உன் மாப்பிள்ளை இப்ப வேலை முடிஞ்சு வருவான்ல, அதோட நான் இங்க இருக்கேன். இருந்து உன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி நீ என் வீட்டோட கோழியை கலாண்டு பிடிச்சு அறுத்து தின்னன்னு சொல்லி காசு வாங்கி. என்ன சுபத்ரா வாய பிளந்துட்ட? உன் மாப்பிள்ளை வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு நாரியதுக்கு நீ பேசாம நளினிட்ட காசு கொடுத்துரு.
நளினியக்கா, தயவு செய்து போங்க அக்கா. என் மாப்பிள்ளை வர்ற தூரம் இருக்க வேண்டாக்கா. அந்த மனுஷன்ட்ட நீங்க சொன்னா தூக்கி போட்டு அடிக்காக்கா. வேண்டாக்கா, என் கையில இப்ப காசும் இல்லக்கா. நான் 2 நாள் கழிஞ்சு தாரேன்க்கா.
என்ன சுபத்ராக்கா, உங்க கையில காசே இல்ல பாத்தீங்களா? உங்க கையில எப்பவுமே காசு வச்சிருப்பீங்களே, இப்ப கோழிக்கு மட்டும் எப்படி காசு வராம இருக்கு? 2 நாள் இல்ல அக்கா, இப்ப நீங்க உடனே கொடுக்கணும்.
விடு சிட்டு, அவ 2 நாள் டைம் கேட்டிருக்கா இல்ல, 2 நாள்ல அவ தராம இருக்கணும். அவ மாப்பிள்ளைய கண்டு பேசிடலாம்.
2 நாள்ல நளினிக்கு நான் காசு கொடுக்கலனா என் மாப்பிள்ளைய கண்டு எப்படியாவது சொல்லிடுவாள்வா. இப்போ இவ்வளோ நிற்க இதுக்கு. என்ன சுபத்ரா யோசிக்கிற? காசு கொடுக்காம எப்படியாவது எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா?
வசந்தரா, அவ எப்படி காசு தராம இருப்பா? அவ 2 நாள் எனக்கு காசு கொண்டு தரலனா நான் அவளை மாப்பிள்ளை கண்டு கண்டிப்பா நான் சொல்லுவேன். சுபத்ரா, ஒரு மாப்பிள்ளை தெரிஞ்சா அவன் உன்னை தூக்கி போட்டு அடிப்பான். தூக்கி போட்டு அடிக்கிறதுல ஊருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் நீ நளினி வீட்டுல உள்ள கோழி திருடி சமைச்சிருக்கேன்னு. இந்த அசிங்கம் உனக்கு வேணுமா? அப்புறம் எங்க கோழி காணாம போனாலும் ஒன்னு வந்துதான் பிடிப்பாங்க.
நான் தான் 2 நாள்ல தரலன்னு சொல்லிட்டேன்ல, தரலன்னா நீங்க என்ன மாப்பிள்ளைகிட்ட சொல்லுங்க.
சரி அப்ப நம்ம போவோம். இதுல நின்னு என்னத்துக்கு நீ?
பாவி, எப்படி தூக்கி போட்டு அடிச்சிட்டா, கண்ணு கூட பார்க்காம. கண்ணு கலங்கிருந்தா இன்னைக்கு.
ரோசியக்கா, எங்க போயிட்டு வரீங்க?
மாலா, நான் இப்போ ஒரு கூத்த பார்த்துட்டாக வாரேன். நீ பார்த்துருந்தா அந்த இடத்துல அவளை தூக்கி போட்டு அடி கொடுத்துருப்பா பாரு. இந்த சுபத்ரா உண்டு பாத்தியா? சுபத்ரா அவ ஒரு 4-5 ஃப்ரெண்டு உண்டுல, அதில் நளினிக வீட்டில் உள்ள கோழியை பிடிச்சி அறுத்து தின்னிருக்கா பாரு.
என்னக்கா சொல்றீங்க?
நானும் கேட்டதும் ஷாக் ஆயிட்டேன் பாரு. யாராவது கூட பழகுறவங்களுக்கு வீட்டில் உள்ள கோழி பிடிச்சி அறுத்து தின்னுவாங்களா? இது ஒரு நம்பிக்கை துரோகம் இல்ல?
அக்கா, நீங்க சொல்ற உண்மையாக்கா? என்னால நம்பவே முடியல அக்கா. எப்படி அக்கா அவங்க அப்படி பண்றாங்க? நம்மளும் இனி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும்க்கா. வீட்டுல சாதனை எல்லாம் வைக்கிறது, இப்படி திருடிட்டே போனா கோழியே விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. இனி வீட்டுல ஏதாவது நமக்கு சாதனம் வெளியில எல்லாம் போட்டிருந்தா இப்படிதானே வந்து எடுத்துட்டு போவாங்க.
ஏய், அந்த அளவெல்லாம் பண்ண மாட்டாங்க. இது சுபத்ரா அக்கா வீட்டுக்கு இந்த கோழி போயிருக்கு போல. இவங்க விரட்டி விரட்டி பார்த்துருக்காங்க, போகல. சரி பிடிச்சி அறுப்போன்னு அறுத்திருக்காங்க. அடுத்த வீட்டில எல்லாம் போய் இது பண்ண மாட்டாங்க பாரு.
அக்கா, இந்த நளினிக்கு வேணாக்கா. ஒரு முட்டை போய் கேட்டா தருதா? தந்தாலும் உடனே பைசா தா, பைசா தந்தாதான் உனக்கு முட்டை தருவேன். அதுவும் 12 ரூபாய்க்கு விற்கிறதாக்கா நாட்டு கோழி முட்டை. வீட்டுல தானே எத்தனை கோழி நிக்காக்கா, ஒரு ரூபாயாவது குறவு பண்ணலாம் இல்ல? ஒரு ரூபாயும் குறைக்காது. அதான் ஒரேடிய கோழிய போட்டு.
இல்ல மாலா, வளர்க்குறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அவங்க எவ்வளோ கோழி வச்சிருந்தாலும் ஒரு கோழி போனாலும் அது அவங்களுக்கு கஷ்டம் இல்ல.
அது கரெக்ட் தான் அக்கா. சரி அக்கா, நான் வாரேன்.
இனி யார பார்த்து சொல்லலாம் இந்த சுபத்ரா அக்காவை கோழி திருடி சாப்பிட்டாங்கன்னு?
சரி நல்லி, வருத்தப்படாத. அவ கோழி அறுத்து தின்னாச்சு, இனி கோழி வரவா போகுது? அக்கா, கூட உள்ளவா இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அக்கா. நம்ம கூட எப்படி பழகி எடுத்து இருந்தாக்கா, எப்படி எனக்கு வீட்டுல உள்ள கோழியை பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல அக்கா.
அக்கா, சிலவங்க உண்டாக்கா, என்ன நம்ம கிட்ட பழகுனாலும் அவங்க புத்தி மாறாதுல்லக்கா.
ஆமா நல்லி, சிட்டு சொல்றது கரெக்ட் தான். நம்ம கிட்ட எப்படி பழகுனாலும் அவ புத்தி மாறாதுல்ல. இனியாவது திருந்தா உண்டு. என்ன சிட்டு, நீ அவளை போட்டு இப்படி அடிச்சிட்ட, கண்ணு கூட பார்க்காம? மசம் இல்லாம எங்கேயாவது பட்டிருந்தா?
வாங்கம்மா, ரெண்டு மூணு கூட அடி கொடுக்கலையேன்னு எனக்கு கஷ்டமா இருக்கு.
பாத்தியா நல்லி, மாப்பிள்ளை கண்டு நல்ல பயம் உண்டு. மாப்பிள்ளை கண்டு பயரினாலதான் காசு தாரேன்னு சொல்லுது. இல்லாட்டா 2 நாள் கழிச்சு உனக்கு காசு கிடைக்காது. அவ தருவான்னு நினைக்கிறியா? மாப்பிள்ளை கண்டு பயரினால மட்டும்தான் தாரா. நம்ம இவ்வளவு பேருக்கு தானே தெரியும் நல்லி வீட்டுல உள்ள கோழி திருடி தின்னான்னு. வேற யாருக்கும் தெரியாதுல்ல. வெளில யாரும் சொல்ல வேண்டாம், அப்புறம் அவளுக்கு கஷ்டமா இருக்கும்.
வாங்கம்மா, எங்க தெரியாது, இப்ப ஊருக்கே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரியாதா? ரோசி அக்கா அந்த கூட்டத்துல உண்டு. ரோசி அக்கா இப்ப ஒவ்வொரு வீடையும் போய் தட்டி தட்டி எழுப்பி சொல்லிட்டு வருவாங்க.
ரோசி அந்த கூட்டத்தில் நின்னாளா?
ஆமாக்கா.